ஹாய் மக்களே, இன்னைக்கு நான் எங்கே நிற்கேன்னா, இது வந்து வெட்டுமணியில் இருக்க ஒரு பார்க், பிள்ளைங்களை பார்க். இந்த பார்க்கில் வந்து எல்லாமே ஃப்ரீ தான் பிள்ளைங்களுக்கு, என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இது எங்கே இருக்குன்னா வெட்டுமணி ஜங்ஷனில் நம்ம இறங்கிட்டு உள்ளாடி முனிசிபல் ஆஃபீஸ் இருக்கா, அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வந்து பிள்ளைங்களை விளையாடக்குள்ள எல்லா ஐட்டமே இருக்குது. ஊஞ்சாலு, சீசா, சறுக்குலாட்டு எல்லாமே இருக்குது. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இங்கே வந்து. அது ஈவினிங் வந்தால் நல்ல கூட்டமாக இருக்கும். பிள்ளைங்க இன்னொரு பிள்ளைங்களை மீட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆகக்குள்ளதான் இருக்குது. அப்படி நல்ல நல்ல இதெல்லாம் இருக்குது. அதனால் பிள்ளைங்களை அப்படியே கூட்டிகிட்டு வருங்க. ம இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இங்கே தான் இதில் நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் இருக்குது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம், ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டுன்னா ஒரு கம்பி அப்படியே அடிக்கடிக்க வச்சிருக்கு. இதில் என்னன்னா இப்படி ஏறி அப்படியே வந்து வளைஞ்சு வளைஞ்சு அப்படியே ஏறி என்ன மேலே வரணும். நான் ரெண்டு பேரும் மேலே இருக்கு, நல்லா இப்படி தான் இது விளையாடணும். பிள்ளைங்களுக்கு உடம்பு கையும் காலும் எல்லாமே நல்ல ஒரு ரத்த ஓட்டம் கிட்டேன். இப்படி இப்படி விளையாடி விளையாடி வரம்ப நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவோம். நான் அதை என்ன ரெண்டு பேரும் என்ன விளையாடிட்டு இருக்கணும், நிறைய விளையாடியா விளையாடுதியா கிடக்குங்க. மேலே ஏறு, மேலே ஏறு, இன்னும் ஒரு ஸ்டெப் ஏறு. உட்கார வச்சிய அவன் சேர் மேல அழகா இருக்கு. அடுத்து அப்படியே கீழே வா, இப்படியே கரங்கி அடிச்சு வரணும். இப்படி போய் அதுலோட்டு வந்து இப்படி வந்து அடுத்து இப்படி வா, அடுத்து திரும்ப இப்படி வந்து அப்படிதான் இப்படியே அழகா விளையாடி காட்டி தரேன். திரும்ப இப்படி அப்படி சைட்டா
ஜோலி
ஜோலியா. ஆ அடுத்து அப்படி அப்படி ரைட். ஆ ஆ அப்படி வா.
எந்த கிடக்கு.
அடுத்து அப்படியே கீழே இறங்கி அதே போல அடுத்த ஸ்டெப்ல பார்த்து. அடுத்து அப்படியே கீழே வந்து அடுத்து கீழே ஸ்டெப்ல. ஆ
ஜோலி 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 போதார். கை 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 பார்த்து
தம்பி உன் பேர் என்ன?
தரன்
தரணா.
ம்
தரணா
வார வார நெல்லு.
வருங்க. லீ என்ன செய்ய? நான் அடுத்து அவ்வளோதான், அவ்வளோதான். உரிக்கோட ஏறது
அக்கா
ஃபர்ஸ்ட்ல இருந்து அழிச்சவங்கள சாடு தானே.
சும்மா
இது குரங்கு.
நான் பத்தஞ்சு அடுத்து
நீ சும்மா நூந்து நூந்து வேற, அது மேல ஏறி வரும்.
அம்மா, இந்த கம்பி உள்ளதுனா வேணாம்.
மக்களே, நாங்க இங்க லீவு நாளெல்லாம் மோஸ்ட்லி இங்க வருவோம். கிட்டத்தட்ட இங்க நிறைய நாள் வந்திருக்கு. பிள்ளைங்க நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடணும். வீட்டுக்கு போமான்னு கேட்டாலும் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நேரம் ஆட்டு அப்படின்னு சொல்லி இருப்பேன். நம்ம வெளியெல்லாம் பார்க்கு போனால் உள்ள இப்படி என்ட்ரி ஃபீஸ் எல்லாம் உண்டு. ஆனால் இங்கே என்ட்ரி ஃபீஸ் எதுவுமே இல்லை. நம்ம பைக்கை அப்படி தான் வெளியே பார்க் பண்ணி வைக்கலாம். நல்ல சேஃப்டி தான். பக்கத்தில் கேமரா எல்லாம் இருக்குது. அதனால் எதுவுமே நமக்கு களவு போகாது. எல்லாமே நம்ம நல்லா சேஃப்டியாக நம்ம இங்கே இருக்கலாம். அதனால் பிள்ளைங்களெல்லாம் மறக்காமல் கூட்டிகிட்டு வரங்க. இனி இப்போ லீவ் இருக்குல்ல, எக்ஸாம் முடிஞ்சு லீவு, அப்போ ஈவினிங் நம்ம கொண்டு வரும்போது பிள்ளைங்களுக்கு மைண்டு ரிலாக்ஸ் ஆகும், நல்ல ஒரு எக்ஸசைஸ் போல இருக்கு, நல்லா விளையாடவும் செய்யணும். புதுசாக நிறைய வேற வந்து தெரியவும் வர நிறைய ஃப்ரெண்ட்ஸும் கிடைப்பேன். அதனால பிள்ளைங்கள லீவு நாள் கொண்டாருங்க. போ.
வேற போடு. அப்படி வடிச்சியா போதும்.
சறுக்கு விளையாட்டு. இந்த சறுக்கு விளையாட்டுல தான் எப்பவும் பிள்ளைங்க நிறைய நிற்பாங்க. எல்லாரும் மோதி மோதி நீயா நானானு சொல்லி அப்படின்னா பிள்ளைங்களை இந்த விளையாட்டு தான் நல்லா பிடிக்கும். எங்கள் பிள்ளைங்களை அப்படிதான் வந்த உடனே இந்த சறுக்கு விளையாட்டுக்கு தான் ஃபர்ஸ்ட் போகணும். பார்த்தாலே தெரியும், இங்கே தான் எப்பவும் பிள்ளைங்க அப்படி நிறைய போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு இது ஒரு தனி என்ஜாய்மெண்ட் இந்த விளையாட்டு. நம்ம வாவலி கடை அந்த மாதிரி வெளியே எல்லாம் போகும்போது அறுபது ரூபா ஐம்பது ரூபா ஃபீஸ் எல்லாம் உண்டு. ஆனால் இங்கே நமக்கு எப்போ வேணாலும் எதில் வேணாலும் போய் விளையாடலாம். அதனால எவ்வளோ நேரம் வேணாலும் விளையாடலாம். அங்கே எல்லாம் டைம் லிமிட் லிமிட்டோட தான் விளையாட முடியும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. அதனால பிள்ளைங்க படபட படபட போயிட்டே இருப்பாங்க. ம் ஒரே பாருங்க மனே. ஆ அடுத்த விளையாட்டை நம்ம இனி பார்ப்போம்.
வடை வடை இந்த தடிக்க ரொம்ப பிடிக்கும்.
யாரும் ஆ பாய் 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 லீ பிடிச்சிட்டு ஆ பாய் பாய்.
Bye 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 bye.
நல்லா இருக்கு அக்கா.
Bye
ஆ பாய்.
bye bye bye.
ஆ
வண்டி வண்டி.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சுத்தி விளையாட்டு. இது கறக்கி விட்டா போதும், நல்ல கரங்க சூப்பரா இருக்கும். அப்படியே தலையெல்லாம் அப்படி மொத்தமா கறங்கி அடிச்சது போல இருக்கு. இன்னும் சுத்தி விடு இன்னும் சுத்தி விடுன்னு சொல்லி அடுத்த ரெண்டு பேருமே இருந்து விளையாடிட்டே இருக்கணும். மற்ற பிள்ளைங்க இருந்தோன்னே நாங்க ஸ்பீடா சுத்தின உடனே அந்த பிள்ளைங்க இறங்கின்னு சொல்லி போச்சு. எங்க ரெண்டு பிள்ளைங்க தான் இப்ப இருக்குன்னு. அடுத்தது இது நல்ல ஜாலியா இருக்கு. நமக்கு விளையாடலான்னு பார்த்தா இது சின்ன பிள்ளைங்களை மட்டும்தான் இருக்க முடியும், நமக்கு இருக்க முடியாது. ஆனா பிள்ளைங்க விளையாடி பார்க்கவும் நமக்கும் விளையாடணும்னு ஆசை வருது. இல்லை ஊஞ்சால இருக்குல்ல, ஆனா ஊஞ்சால இப்போ பிள்ளைங்க விளையாடிட்டு இருக்கு. அதனால அதுலயும் இப்ப இருக்க முடியல. நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு ஈஸ்டர் இல்ல, அதான் நிறைய பிள்ளைங்க இன்னைக்கு இருக்காங்க விளையாட. போன காட்டி வேற நல்லா இருக்கு. நம்ம சின்ன வயசுல நான் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன். அப்ப எல்லாம் இதெல்லாம் கிடையாது. அப்ப எல்லாம் இருந்துட்டு நம்மளும் அடிக்கடி வந்திருக்கலாம். இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் இருக்கு பத்தியெல்லாம். அடுத்ததா இருக்கிறது சீசா. சீசா ரெண்டு இருண்டைங்க தான் விளையாட முடியும். இப்போ ரியோ லியோ ரெண்டு பேர் உள்ளனால அவைய விளையாடணும். சிலப்போ ஒரு பிள்ளைங்கள வந்திருப்பேன், அப்ப அந்த பிள்ளைங்க இதில் உட்காந்துட்டு இன்னொரு பிள்ளைங்க வந்த பிறகு ரெண்டு பேரும் அப்படி சேர்ந்து விளையாடணும். அதுலேயும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பிள்ளைங்க இது வேற விளையாடுமாண்ணே. பிடி பிடி பிடிச்சி விளையாடு.
நம்ம முன்னாடி சீசா இதுல மரத்துல எல்லாம் விளையாடல, ஒரு சைடு இருந்து ஒரு சைடு உயர்ந்து அப்படியெல்லாம் விளையாடின அனுபவம் எல்லாம் இருக்கு. உங்களுக்கு இருக்கான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அது இன்னொரு சீசா உண்டு, இந்த மட்டை உண்டுல, மட்டையை இழுத்து விளையாடியதெல்லாம் நான் விளையாடி இருக்கேன். அப்படி நீங்களும் விளையாடி இருக்கேன்னு சொல்லுங்க. அதெல்லாம் நல்லா இருக்கும். இப்போதான் இதெல்லாம் புதுசா கண்டுபிடிப்பு.
ஹாய் மக்களே, இன்னைக்கு நாங்கள் பி எங் வீட்டுக்கு பார்க்குக்கு நாங்கள் வந்தோம்.
பார்க்
அப்போ நான் என்னென்ன விளத்துனதில் தசி ஊந்தல் கடங்குக்கு வளர்த்து அத்தை அந்த வழி ஊந்தல் அத்தை இது கம்பி அத்தை தடிக்காலத்தை அவ்வளோதான் இங்கே அங்கே இருந்து நான் பஸ்ஸு தீதா விளையாடி நீங்கள் பார்க்குறீங்க. அங்கே நான் காட்டி தாரேன்.
ஸ்லோவா ஸ்லோவா லீவ் வாங்கிருக்கேன். போலாமா?
நான் கொல்ல அப்படின்னா கொல்ல இல்லையா?
நீ காலையா பேசுறது உங்களுக்கு எப்படி இதெல்லாம் காட்டிய
கொல்லாம். உங்களுக்கு பிடிச்ச இந்த வீடியோ ஃபுல்லாக பாடுங்க. நீங்கள் உங்களுக்கு ஒன்று நோக்கி ஒன்று வராது. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ
பிடிச்சிட்டு விளையாடு. ஆ இறங்குறியா?
இந்த கம்பி
கம்பு விளையாட போறியா? ஏன் ஏன்?
ஊஞ்சல் விளையாட்டு. இந்த ஊஞ்சல்னால நமக்கு ஞாபகம் வர்றது ஓணத்துக்கு நம்ம வீட்டில் எல்லாருமே ஊஞ்சல் கட்டுவோம், வீட்டில் கட்டி விளையாடும். இது இங்கே சங்கிலியில் வச்சு கட்டியிருக்கு. முன்னாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து இப்போ அது கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் ஆயிருக்கு. நம்ம இருந்த செடி வராது, நம்ம வெயிட்டு அது தாங்காது. பிள்ளைங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் இருந்து விளையாடணும். இதுவரை அதில் ஃபுல்லாக வேற பிள்ளைங்க ஆடிட்டு இருந்தனோ, அதில் நின்னனால அடுத்து என்ன பிள்ளைங்க இருந்து ஆடிட்டு இருக்கணும். நம்ம அது உந்தி விடணும், ஏன்னா அது ரொம்ப ஹைட்டில் இருக்கனால காலுக்கு கீழே ஊனி விளையாட முடியாது. அதனால உந்தி விட்டு விளையாடணும், ஆட்டி விடணும். நான் என்ன ஆட்டி விட போறேன். ஆ
எனக்கு எனக்கு
ஸ்பீடா ஆட்டி விடணுமா? ஸ்பீடு ஆட்டி விடணும், ஸ்பீடு ஆட்டி விடணும். நீ பிடிச்சிக்க. ஆ அடுத்து இவனுக்கு ஸ்பீடு ஆட்டி விடணும். இந்த ஸ்பீடு ஆட்டி விட்டா நல்லா காத்து வரும். பார்க்ல நிறைய அசோகா மரம் நிக்குது, பெருசு பெருசா நிறைய நிக்குது. பின்ன மாமரம் எல்லாம் நிக்குது. மாமரத்துல இப்பதான் பூவும் சின்ன சின்ன குட்டி குட்டி மாங்கையா இருக்கு. நான் நம்ம உட்காருக்கு சேர், குட்டி குட்டி சேர் எல்லாம் அழகா செய்து வச்சிருங்க. ஒரு கொடை போல இருக்கு பாத்தீங்களா? அதுக்குள்ள எல்லாம் நம்ம இருக்கலாம். இருந்தா மழை எதுவுமே பெய்யாது. நல்ல வெயில் நேரம் வந்தாலும் அதுல இருந்தா நமக்கு நல்ல நிழலு கிட்டும். ஒரு கொடை போல சூப்பரா செய்து வச்சிருக்கு. அதுல நம்ம காலெல்லாம் பிள்ளைங்க விளையாடிட்டு இருப்போம். அப்ப காலெல்லாம் நல்ல வலியா இருந்தா அதுல உட்காரலாம், உட்கார்ந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கெல்லாம் அப்படி இருக்கு. பின்ன என்ன செடி அழகா ஷேப் அப்படி கட் பண்ணி சூப்பரா அப்படி லெவல் ஆக்கி விட்டுருக்கு. அதுல ஒரு வெள்ளை கலர் பூவெல்லாம் நிக்குது. அப்படி ஷேப்புக்கு நம்ம என்ட்ரன்ஸ்ல அப்படி வரும்போது நிறைய நிக்குது ஃபுல்லா. நான் நிக்க இடம் சுத்தி ஃபுல்லா தான் நிக்குது, நிறைய நிக்கு. அழகா இருக்கு பார்க்க, பச்சை பசுமையா இருக்கு. வேப்ப மரம் நிக்குது, தென்னை மரம், அப்படி நிறைய மரங்க நிக்குது. ஃபுல்லா இந்த பார்க்கு நம்ம பார்க்கும்போதே ஃபுல்லா பச்சை பசுமையாட்டு தான் இருக்கு. அழகான ஒரு தண்ணி. இது முன்னாடி இதுல தண்ணி வந்துட்டு இருந்து சிங்கத்துக்கு தலை காயின்ஸ்ல இருக்கேன்ல அந்த ஹெட். முன்னாடி இதுல தண்ணி வந்து நிறைய வந்துட்டு இருந்து இப்போ வெயில் நேரனால அவ்வளவு தண்ணி வ வரல, எல்லாமே வற்றி இருக்கு. ஆனா ரொம்ப அழகா பண்ணி வச்சிருக்காங்க. அழகா பின்ன படம் எல்லாம் வரைஞ்சு வச்சிருக்காங்க செவுத்துல. நல்லா இருக்கு. எல்லா படமுமே ரொம்ப அழகா இருக்கு. ஒவ்வொன்றும் பாருங்க என்ன அழகா இருக்கு. எல்லா செவுத்துலயுமே அப்படி ஒவ்வொரு டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கு. சூப்பரா இருக்கு.
எவ்வளவு அழகா இருக்கு இந்த படம். அப்படி நம்ம உண்மையில பாக்கியது போலே இருக்குது பார்க்கும்போது, ரொம்ப அழகா இருக்கு. அந்த தாமரை பூ, விளக்கு. அடுத்த படத்தை பாருங்க. இதெல்லாமே செவர்ல தான் வரைஞ்சு வச்சிருக்கு. ஆனா எவ்வளவு அழகா வரைஞ்சு வச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அது அடுத்த படம். இது ஒரு மரத்துக்கு இடையில நிக்க, நல்லா கிளியரா தெரியல. திதி கொடுப்பாங்கல்ல அந்த படம். வாவ், ரொம்ப அழகா இருக்கு. நம்ம கன்னியாகுமரி. இந்த படத்தை பார்க்கும்போது கன்னியாகுமரிக்கு போன ஃபீல் வருதா மக்களே? அழகா இருக்குல்ல? உண்மையில ரொம்ப அழகா வரைஞ்சு வச்சிருக்கு. அடுத்த படம் அப்படி ரொம்ப அழகா இருக்கு. அப்படின்னா இங்க நம்ம வந்தா ஒரு இயற்கையோட நம்ம வந்திருக்கிறது போல இருக்கு. நம்ம இயற்கையான எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம். நல்ல காற்றெல்லாம் இருக்கு. சூடான அந்த ஃபீலே இல்லை. இப்ப ரொம்ப வெயில், ஆனா சூடுன்னு சொல்லியதே இல்லை இங்க வந்த பிறகு. நல்லா இருக்கு. அடுத்து தென்னை மரம் இதெல்லாம் வரைஞ்சி வச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அந்த சைடு ஃபுல்லா நம்ம படம் பார்த்தோம். இந்த சைடு ஒரு விழிப்புணர்வு போல ஒவ்வொரு படம் போட்டிருக்கு. என்ன விழிப்புணர்வுனா, தண்ணி எல்லாம் தேங்கி இருந்தா நமக்கு டெங்கு காய்ச்சல் எல்லாம் வரையில, அந்த விழிப்புணர்வை பற்றி இந்த சைடு ஃபுல்லா செவரில் ஒரு படம் வச்சிரு. சிரட்டையில தண்ணி தேங்கி இருக்கக்கூடாது, நம்ம பின்ன தண்ணி பிடிக்கும் போது தண்ணியை கெட்டி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி ஒவ்வொரு விழிப்புணர்வை பற்றி இங்க வந்து படம் வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த மெயின் என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அதில் உள்ள மெயின் என்ட்ரன்ஸ். ஆனா இப்ப அது லாக் பண்ணி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கூட இதை நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணி எடுத்தா இன்னும் இந்த இடம் பக்காவா இருக்கும். பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு. ஆனா கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் கம்மி தான், இருந்தாலும் நம்ம பிள்ளைங்களை வந்து விளையாடக்கு நல்ல இடம். யாரெல்லாம் பக்கத்துல இருக்கீங்களோ, குளுத்துற வெட்டுமணி மார்த்தாண்டம் சரௌண்டிங்ல எல்லாம் இருக்கீங்களோ, அவங்க எங்க மறக்காம வாங்க. பிள்ளைங்களையும் கூட்டிட்டு பிள்ளைங்களை நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. கூட்டிட்டு வாங்க. நம்ம வந்து இருக்க என்ன அழகா சேர் போல செய்து வச்சிருக்கு. அப்படியே ஒரு ஷெட்டு போலே வச்சிருக்கு பாத்தீங்களா? மழை பெஞ்சால நம்ம சேஃப்டி இதுல வந்து இருக்கலாம். மழையை கண்ட நம்ம பேடிச்சண்டா அழகா செய்து வச்சிருக்கு. புதுசா இப்ப கொஞ்சம் செடி நட்டுருக்கு. இது ரோஜா செடி, சப்போட்டா, தெச்சி அழகா இருக்குல்ல தெச்சி கலர். இதெல்லாம் இப்போ புதுசா நட்டுருக்கு, நல்லா இருக்கு. தெச்சில நிறைய பூ நிக்கு. இந்த மூணு தான் நட்டு விட்டுருக்கு. இங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா நிறைய நட்டு விட்டுருக்கு. இது எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படி ஷேப்பா எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே அப்படியே வளைஞ்சு அப்படி பா ஷேப்பு போல வந்து அடுத்து திரும்ப அதே போல வரும். ஃபுல்லா இங்க நிக்குது. இதுல ஒரு குட்டி ஒரு வெள்ளை பூ நிக்குது. பாலா பூன்னு நம்ம சொல்லலாம், அந்த பூ தான் அழகா இருக்கு பாத்தீங்களா?
நல்லா இருக்கு. வாவ் மக்களே, இந்த பார்க்கு கரெக்டா எங்க இருக்குன்னா நம்ம குளித்தற மார்த்தாண்டம் போற வழியில வெட்டுமணின்னு சொல்லி இறங்கணும். நம்ம வெட்டுமணி சர்ச்சு போவேன்ல, அந்த வழியில தான் இருக்கு. ஆனா இது உள்ளாடி முனிசிபாலிட்டி ஆபீஸ் இருக்கு. அதுல நம்ம போகும்போது அது பக்கத்திலே இருக்கு இந்த பார்க்கு. ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. பிள்ளைங்க உண்மையில நல்லா என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இங்க நின்று ஓடி பிடிச்சும் விளையாடிட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, ஒவ்வொரு பிள்ளைங்களும் ஓடி ஓடி விளையாடணும். வீட்டுல இருந்தா இப்படி விளையாட முடியுமா? நல்லா இருக்கு. இதுதான் பஸ் ஸ்டாப்பு. அந்த கேட்டு வெளியே தான் அந்த பஸ் ஸ்டாப்பு. மெயின் ரோடு தான் மக்களே. ஆனா இந்த கேட்டு பூட்டி கிடக்கு. நம்ம அந்த வழியா முனிசிபாலிட்டி ஆபீஸ் இருக்குல்ல, அது வழியா வந்தா நமக்கு டைரக்டா உள்ளாடி வரலாம். மக்களை, ஒரு மாமரத்தை பாருங்க, என்ன பெருசா இருக்கு. அது நம்ம கிட்ட போகும்போது அப்படியே ஒரு சேர் வடிவத்துல அப்படியே இருக்கு. பார்க்கக்கு ஒரு ஷேப் மாடல் அழகா இருக்கு. அதுல நம்ம இருந்தாலும் இன்னும் ரொம்ப அழகா இருக்கும். இல்ல மாங்காய் எல்லாம் நிறைய நிக்குது, மாம்பூ எல்லாம் நிக்குது. நான் நிக்கு பாத்தீங்களா மாம்பூ இப்பதான் பூவும் வருது. ஆனா சின்ன சின்ன குட்டி குட்டி காயம் நிறைய நிக்குது. இங்க பிள்ளைங்க விளையாடும் போது விழுந்து கால் அடிபடும், அப்படி எதுவுமே நம்ம கவலைப்பட வேண்டாம். கீழே மண்ணு தான், அந்த மண்ணுல நம்ம அடிபட்டாலும் நோவா கல்லு கிடப்பி தான் நம்ம பயப்படணும். இங்க எல்லாம் நிரத்தி அழகா போட்டிருக்கு. அதனால ஓடி விழுந்தாலும் நம்ம பேசாம இருக்கலாம். அவிய தடவி எழும்பிடுவோன்னு சரியா?
நான் ஒரு அம்மா நான் உனக்கு விழுந்தேன்னா போன் லெத்த மாதிரி பாயில.
ஆ அவருக்கு விழுந்தானே அவனுக்கு ஒரு ரத்தம் ஒன்றும் பாய இல்லையா?
நான் அப்படியே ஆடி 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 ஆடி.
ஓட்டம். மக்களை, இதுதான் குளித்துறை நகராட்சி அலுவலகம். இங்க நம்ம ஆதார் புதுசா எடுக்கக்கும் இங்க வரணும். பின்ன ஆதார்ல பேரு திருத்த இருந்தாலும் ரெண்டு பேர் உட்கார்ந்து இருக்காங்கல்ல, இதுல வந்தா போதும். அதுல இருந்து நம்ம திருத்தியும் எடுக்கலாம். அட்ரஸ் மாத்துக்கு, ஃபோன் நம்பர் மாத்துக்கு, எந்த பிரச்சனையா இருந்தாலும் இங்க நம்ம வந்தா எல்லாமே நம்ம திருத்தி எடுக்கலாம். ஆனா காலம்பு நேரம் வந்து டோக்கன் எடுக்கணும். டோக்கன் எடுத்தாதான் நமக்கு ஈஸியா வேலை முடியும். இல்லைன்னா நிறைய நேரம் லைன்ல நிக்கணும். நாங்க இப்போ பார்க்ல விளையாடி முடிஞ்சு நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. இப்போ நாங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். பாய். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கு, எல்லாம் பாருங்க. பார்த்துட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye friends. நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.